இந்த மீனுக்கு பேர் வந்து உழுவ மீன். அச்சசல் பாம்பு மாதிரியே போகுது பாருங்க. வலையில அவங்க எத்தனை எடுக்கிறாங்க பாருங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் போல. அவங்க எடுத்து போடுறது எல்லாமே வேஸ்ட்டு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான தெம்பாவே இல்லையே. இப்போ நீங்கள் இந்த மீன் பிடிக்கிற முறைக்கு பேர் என்னண்ணே? இப்போ இந்த மீன் பிடிக்கிறீங்கல்ல, அதுக்கு பேர்
கட்டுவாழை.
கட்டுவலையா?
கரவலை கரவலை.
கரவலை. எல்லா மீனுமே உயிரோடு தான் இருக்கும் அப்போ.
எல்லா மீனும் வர ஏறி பாருங்க. அப்படியே பிடிக்கிற மீன்.
ம். அண்ணன் பாட்டு பாடுறாரா இல்லை முணங்குறாரா திட்டுறாரா? ஏண்ணே?
கையில் எடுக்கிறேன் வீடியோ காட்டுறா.
உங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை இல்லையே?
நம்மளுங்கெல்லாம் இல்லை, அவனை போட்டு விடுங்க. யார்
அந்த பையன் அந்த பையன் என்ன கல்யாணம் பண்ண அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகலடா?
இல்லை சொல்லுங்கண்ணே,
கல்யாணம் ஆகலண்ணா, இன்னும் பொண்ணு பார்த்துட்டே இருக்கணும்.
உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணுமா?
ஆமா. ஓ வர மாட்டேது. ஓ சின்ன இருக்குமா?
இன்னும் கொஞ்சம் நான்
இப்போ இந்த வந்து கரவலை மீன் பிடிக்கிற முறை ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக அந்த வலையை அந்த கடலுக்குள்ளே போட்டு இழுத்துட்டாங்க. இந்த ஃபுல்லாக இழுத்து மீன் வர வரப்போகுது. இங்கே பாருங்கள், எல்லாமே உயிர் மீன் தான். இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க,
இந்த வலையில் கிடைக்கிறது எல்லாமே உயிர் மீனாக தான் இருக்கும். கடைசி நேரங்கிறதுனால ரொம்ப ஆர்வமாக இழுக்கிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு. நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், எல்லாமே உயிர் மீன் தான். இதில் கிடைக்கிற மீன் எல்லாமே உயிர் மீனாக தான் இருக்கும். ஆனால் இந்த மீன்பிடி முறை வந்து ரொம்பவே கஷ்டங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த மீனை பிடிப்பாங்க. இதில் அவங்களுக்கு மீன் மாட்டினாலும் மாட்டோம், இல்லைன்னா வெறும் இங்கே பாருங்களேன் இந்த மாதிரி பாசி செடி செத்தை இதை மட்டுமே அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இழுப்பாங்க. கடைசியில் பார்த்தா இதுதான் அதிகமாக இருக்கும். அதுக்கு அங்கிட்ட ஒரு வலை போட்டிருக்காங்கல்ல, அது எதுக்குன்னா இதை தாண்டி போகிற மீனை வந்து அவங்க பிடிச்சிருவாங்க. அந்த வலையில ரெண்டாவது வலை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேர் நிற்கிறது அதுக்காக தான். இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்கல்ல. இந்த வலையை இந்த வலை பெரிய வலை இருக்குல்ல, இதை தாண்டி எந்த மீன்லாம் போகுதோ அதெல்லாம் அந்த வலையில மாட்டிக்கிறோம். வந்துட்டாங்க, பார்ப்போம். நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த எண்டில் தான் அங்கே பாருங்க எல்லாமே உயிர் மீன் தான். இந்த வலையில தான் அவ்வளோ மீன் இருக்கு. இப்போ பார்ப்போம், இழுக்கட்டும். இங்கே பாருங்க,
போட்டு போயிருதுங்க.
இதான் அந்த எண்டு. இதில் தான் மொத்த மீன் இருக்கும். இது கெண்டை,
அதுதான் தவிர அந்த இருக்கு.
கடல் கெண்டை. இதுதான் இந்த இடம் தான் பாருங்க.
எல்லாமே உயிர் மீன் தான்.
எல்லாமே சரி சரி.
இதில் நிறையா வந்து இவங்களுக்கு தேவைப்படாத ஒரு பொருளும் இருக்கும். அதுக்கு பேர் சொரின்னு சொல்லுவாங்க. நான் அதை காமிக்கிறேன். இந்த இதுக்கு பேர் தான் சொரி. இது வந்து அவங்க தேவைப்படாது. ஆனால் அதையுமே அவங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் இழுத்துருக்காங்க.
ஆ இல்லை ஆ ஆள் வந்தாலும்
எல்லாமே உயிர் மீன் தான். பாருங்க,
அப்படியே பார்த்து காட்டியா வா இது ஆள் வா.
எல்லாத்தையும் இழுக்க போகிறாங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. இதில் கிடச்சிருக்கிறதுல அவங்களுக்கு பாதி இது சொறி தான் கிடச்சிருக்கு. சின்ன சின்ன மீனாக தான் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. பார்ப்போம் பெரிய மீன் எதுவும் கிடச்சிருக்கான்னு. எல்லாமே உயிர் மீன் தான் பாருங்க. கிடச்சிருக்கிறது எல்லாமே உயிர் மீன் தான். ஒரு சில மீன் தான் பெரிய மீன் கிடக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன். இதில் என்னென்ன மீன் தம்பி கிடக்கு?
கோழி
எல்லாமே உயிர் மீன் தான்.
ஏய் ஓடுங்க, குழந்தை எழுதாங்கடா.
போங்கடா போங்கடா சின்ன பையனடா போங்கடா. என்ன நம்ம வைக்கிறது?
வெறும் செண்டை கொஞ்சம் தான் இருக்கிற இருக்கு.
இதில் பாதி இது சொறி தான் வந்திருக்கு.
எல்லாத்தோடையும் சொல்லிதான்
இது ஒன்று கொடுவா.
கேரளா செலுத்தி
இது என்ன கொடு மீன்?
சலப்பி.
கேரளா செலுத்தி.
இப்போ வந்து அவங்க பிடிச்சாங்கல்ல மீன், அது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு மீனையும் வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து கொண்டு போயிட்டு ஏலக்கடையில் ஏலம் போடுவாங்க. அண்ணே இந்த சொரிங்கிறாங்கல்ல, அதை எடுத்து காமிங்க.
சின்ன சின்ன அந்த
இதான் சொறி. இது வேஸ்ட்டு. ஆ எதுக்குமே பயன்படாத ஒரு பொருள். ஆனால் இதுதான் பாதி வெயிட், இதுதான் அவங்க பிடிச்சி இழுத்தது.
இழுக்க முடியாது வானே.
இந்த மீனுக்கு பேர் என்னண்ணே? இல்லை அந்த வெள்ளையா இருக்குல்ல கீழே
தேச
தேச தேச
தேச, அது இல்லை, அதுக்கு கீழே உள்ளது. ஆ சாலை.
இது சின்ன சாவலை சாவலை.
விற்க முடியாது.
ம் ம் இந்த மீனுக்கு பேர் வந்து முரல்னு சொல்லுவாங்க.
அது முறை ஆ முறை.
முரல் மீன் யாராவது உயிரோட பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, உயிராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாமே. இதில் உங்க இழுத்தது பாதி இதுக்கு அந்த செடி சத்தையும் அந்த சொரிங்கிறது மட்டும்தான் இருக்குது. இதெல்லாமே எல்லாம் சின்ன சின்ன குட்டி மீனாக தான் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது முரல் வச்சிருக்கு. சாமி
ஆள்
இது என்ன மீன்?
கெண்டை.
கெண்டை. அது இறாலு உயிரோட இருக்கா?
நாலு நாலு. ஆ
என்ன துள்ள மாட்டேங்குது? ஆ துள்ளுது,
உயிரோட இருக்காரா அது?
உயிரோட இருக்கு.
கடிக்குமா?
கடிக்காது.
ஆ,
இந்த முள்ளு குத்தி போடுவாங்க.
இறால் உயிரோட.
ஏன் அவ்வளோ சாப்பிட்றாங்க? சரி,
அவங்க இழு எவ்வளோ மீன் இழுத்தாங்களோ அதெல்லாம் வந்து பிரிக்கிறாங்க. எந்தெந்த மீன் ரக ரகவாரியாக பிரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே ஃப்ரெஷ்ஷு, ஒரு மீன் கூட செத்த மீன் இருக்காது.
அது ஒரு மீனா?
ஏதோ அதுக்கு கெண்டை.
இல்லை, இது இல்லை, பொருள்னு சொல்கிறாங்கல்ல, அதுவும் ஒரு மீனா?
ம் ஆமாம், ஜெல்லி fish, அதான் சொரி. இந்த வலையில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுதான் கெண்டை தான் மாட்டியிருக்கு.
அது மீனெல்லாம் முழுங்கிட்டு இருக்கும் போலவே,
உள்ளே இருக்குது அந்த மீன், அது அந்த சொரிக்குள்ளே.
அது முழுங்கிருமா? அதை
அது எப்படி பிடிச்சி வச்சிருக்குன்னு தெரியல, பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். பாடு எப்படிண்ணே?
பாடு தான், அதான் பாத்தீங்களா? அதான் பாடு, எங்களை பாடு.
ஆ பாதி இது அந்த செடி சத்தை அந்த சொறி தானே இருக்குது.
சோரி அதான் எங்களுக்கு கஷ்டப்படுது. அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க.
அந்த செடி சத்தையில் உள்ள ஒரு ஒரு சில மீன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அவங்க வந்து கஷ்டப்பட்டு இழுத்து இந்த ஒரு கூட கொஞ்சம் மீன் இருக்குது. இருந்தாலும் ஒரு அதிக அளவுக்கு விலை போகிற அளவுக்கு மீன் இவங்க வந்து உங்க வலையில மாட்டலை. கெண்டை அப்படிங்கும்போது அது அதிக மீன் இருந்தாலுமே விலை கம்மியாக தான் போகும் ஏலத்தில். ரொம்பவே கஷ்டங்க இவங்க இவங்க படுறது கஷ்டம். நான் லைவாக பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு.
விருது வாங்கி கொடுத்து
போதும்.
போதும். நேற்று மூணு ரெண்டு நாளாக காய்ச்சி கட்டிருக்கிறா.
ஐயோ, ஒரு ரூபா கூட கட்டுறது எல்லாமே நம்ம ஐயோ, அர்ச்சனை பண்ண கூட காசு
வாழ வண்டி எடுத்தாரா? வாழ வாழா
அது வந்து
வாங்கல கிடக்குன்னு நானும் பாருங்க.
அன்னைக்கு மட்டும் சாப்பிட்டு தான் சொன்னோம். அதே வந்தோம்.
பாருங்க, அந்த வலையில் பாதி இது இந்த சொரியும் அந்த செத்தையும் தான் இருக்குது.
ம்
அவங்க கையில் எடுக்கிறாங்களே, இது பேர் தான் அந்த சொறி. அதை எடுத்து அவங்க அப்படியே கடலில் விட்டுருவாங்க. வேஸ்ட் அது. இங்கிலீஷில் ஜெல்லி ஃபிஷ்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் இவங்க வந்து தமிழில் சொறி அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்குள்ள எப்படி இந்த மீன்லாம் போகுது?
அவ்வளோதான், அது எல்லாமே வேஸ்ட்டு. பாருங்கள், இந்த ஒரு வலையில் அவங்க எத்தனை இது எடுக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் போல். அவங்க எடுத்து போடுறது எல்லாமே வேஸ்ட்டு.
அந்த காளான் இருக்கும்ல,
இப்போ பாருங்க, இதெல்லாம் பத்து கிலோ இருக்கும் போல்.
இந்த காளான் இருக்கும்ல, முளைச்சி வரும்ல, அது மாதிரி இருக்கு பாருங்க.
இது எல்லாமே வேஸ்ட். ஆனால் இது இது கையில் பட்டால் அரிக்குமாண்ணே இந்த சொறி?
அரிக்குங்க, பயங்கரமா அரிக்கும். இது குத்துனா கடுக்கும்.
அதுக்குள்ள மீன்லாம் போகுது.
இது என்ன மீனுண்ணே?
போறா குத்துனா கடுக்கும்.
குத்துனா கடுக்கும்.
ம் ம் போறா.
ஓரா அது மீன் பேர்.
அதுக்குள்ள மீனெல்லாம் இருக்கு. அப்படி முழுங்குமா அதெல்லாம்?
எல்லாம் தூக்கி போட்டாங்க.
இல்லை, அதுக்குள்ள மீன் இருக்கு பாருங்க.
அது எது முழுங்கி இருக்கும் போல. கிட்டத்தட்ட எத்தனை கிலோன்னே தெரியல. இவங்க இழுத்தது ஃபுல்லாகவே இந்த மீன் தான் போல. ஜெல்லி fish தான் அவங்க இழுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. எப்படி எல்லாமே சின்ன சின்ன வந்து பொடி மீனாக தான் இருக்குது.
அந்த இந்த நேரத்தில் பாருங்களா,
வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு கொண்டு அவங்க அனுப்புனது.
கிளப்பி தான் ஆந்திரா கிளப்பி.
கெளுத்தியா?
கிளப்பி குளத்துல கிணத்துல குளத்துல வளரணும் குளத்துல.
சிலேபி சிலேபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம குளத்து மீன்லாம் சொல்லுவாங்களா, சிலேபி மீனுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவே இது வந்து கடலில் உள்ளது. கேரளா சிலேபியா?
எடுத்து
ஏய் நீ விடு விட்டா போ, போ வீடியோக்கு போகாத.
இதுதானே ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அது பச்சை பிள்ளைலாம்.
சாவலை ஆக்கனாக
மீன் என்ன இது?
ஆக்கனாகலது
இது குத்துனா ஒரு நாள் ஃபுல்லாக கிடக்கும்.
பொழுதுனையும் கிடக்கு. ஆ தேலி மாதிரி உள்ளது.
கெளுத்தையா?
கெடுத்து இது ஆக்கனாகலன்னு சொல்லுவான். ஆனால் பொழுதுனையும் கிடக்கும், விடாது.
ஆ, இப்போ எந்த இடத்துல அந்த முள்ளு மாதிரி இருக்கே, அதை என்ன கொளுத்துமா?
ஆ ஆ முள் கடலில் விட முடியாது, அது
கடலில் விட முடியாதா?
போகாது, வாடுது ஒழுங்கு.
சரி சரி.
குத்துன மாதிரி காலில் குத்திச்சுன்னா அப்புறம் பொழுதுலையும் கிடக்கும். இல்லை இல்லை விட இல்லை விட மேம் இல்லை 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 ஆ இல்லை ஆ இன்னும் இல்லை.
அதிகமாக கெண்டை மீன் தான், கெண்டை மீன் தான் அதிகமாக இருக்கு.
ஆ ஆ இதெல்லாம் கெண்டை, இதெல்லாம் விற்கவே விற்காது. நல்ல மீன் விற்கல. இதெல்லாம்
கொடுவா மீன் ஒன்று கூட இல்லையே.
யாருக்கும் நூறுரூவா கூட வராதுன்னு பங்கு இன்னைக்கு.
இந்த மீனுக்கு பேர் வந்து
பாட்டில் ஒரு நாள் மூணு மாவடு பெருசு பெருசு, ரெண்டு கொடுவாயா ஒரு கொடுவாயா வந்துருந்துச்சு.
ஆ இந்த மீனுக்கு பேர் வாவல். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் வறுக்கிறதுக்கு. இந்த வலையில் மொத்த வலையிலையுமே இந்த ஒரு மீன் தான் வந்திருக்கு. அதிகமாக கெண்டை குஞ்சு தான் வந்திருக்கு.
தங்கச்சி கொடுக்காங்க நூறு தங்கச்சி நூறு போயிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. வண்டிப்பட்டினம் கொண்டு போனால் எவ்வளோங்க கேட்பாங்க? கருவாடு வாங்க மாட்டாங்களே.
என்ன சங்கமா அங்கே முடிக்கல.
இவங்க இது எல்லாத்தையும் எடுத்து பிரிச்சுட்டு ஏலத்துக்கு இந்த மீன் அப்படியே ஏலம் விடுறதுக்கு ரெண்டு ஆளுங்களை அனுப்பிச்சி விட்டுட்டு இவங்க என்ன இதெல்லாமே அவங்க இழுத்த வலை.
வாங்க போ, வாங்க இந்த பொறிக்க வாங்க. ஆளுக்கு பொறிக்க போய் எடுத்து போவா.
அதுவே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கு பாருங்க. ரொம்ப தூரம் வரைக்கும் அது ஃபுல்லாகவே வலை தான். இது அவங்க சுருட்டுறதுக்கு ஒரு மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ அவங்க மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி. என்ன மறுபடியும் என்ன பண்ணுறீங்க?
மீனை தனித்தனியாக பிரிக்குது.
எந்தெந்த மீன் அதிகமாக ரேட்டு போகுமோ அது மாதிரியா?
ஆ
முரலெல்லாம் தனியாக பிரிக்கிறீங்க.
ஆ முதல்ல தனி இந்த
இந்த மீனுக்கு பேர் வந்து கத்தாழை மீன். இது வாவல், முரல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷு. ஒரே ஒரு இறால், ரெண்டு இறால் வந்துருக்கு. பேர் வந்து தேசப்புடி, கரெக்டா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இந்த மீனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பூவாடின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, என்ன ஓட மாட்டேங்குது. இது வந்து பாம்பு கிடையாது. இந்த மீனுக்கு பேர் வந்து உழுவ மீன். அச்சசல் பாம்பு மாதிரியே போகுது பாருங்க.
எடுத்து கூட கையில்
இங்கே பாருங்க,
இங்கே.
அப்படியே பாம்பு மாதிரியே நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது. ஆனால் அந்த மீனுக்கு பேர் உழுவ மீன். திருப்பி போடு மீனை பாருங்க. பின் பின்னாடி பார்த்தாலுமே பாம்பு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வந்து மீன், உழுவ மீன். இதுதான் அது. ஏன் நவுறாம நிற்கிது?
ஆளை செஞ்சுட்டு ஓடு.
அங்கே பாருங்க, பாம்பு மாதிரியே போகுது பாருங்க.
நாக்கெல்லாம் நீட்டுங்க.
சரி, பாம்பு மாதிரி தான் இருக்கு.